எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்க Vimal Varman பேசுறேன். ஓம் நம சிவாய நமக, ஓம் நமோ நாராயணர் நமக. ஜெய் ஸ்ரீராம், ஜெய் சத்ரியா. பாமக எம்எல்ஏ அருள் ராமதாஸ் அவர்களை அடிக்க முயன்ற திமுக கும்பல் சேலத்துல ஒரு பெரிய பரபரப்பா மாறி இருக்கு. என்ன சம்பவம் அப்படின்னா, சேலம் முத்துநாயக்கம்பட்டி பகுதியில உயர்நிலை பள்ளி வருவதற்கான அனைத்து சாத்தியக்கூறுகளையும் உருவாக்குனது பாமக எம்எல்ஏ அருள் ராமதாஸ் அவர்கள். அப்படியாப்பட்ட ஒரு விஷயத்துக்காக இன்னைக்கு அடிக்கல் நாட்டு விழாவுக்காக முத்துநாயக்கம்பட்டிக்கு போயிருக்கிறாரு. போன இடத்துலதான் திமுக கும்பல் வந்து பாத்தீங்கன்னா சூழ்ந்துகிட்டு, நீ எப்படி வந்து பாத்தீங்கன்னா இங்க வந்து அடிக்கல் நாட்டலாம், உனக்கு இதுக்கு சம்பந்தமே கிடையாது, இதை அறிவிச்சது வந்து பாத்தீங்கன்னா திமுக முதலமைச்சர், திமுக தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த விஷயத்தை அறிவிச்சாங்க, அதனால அடிக்கல் நாட்டு விழாவை நாங்க தான் வந்து பாத்தீங்கன்னா பண்ணுவோம் அப்படின்னு ஒரு மிகப்பெரிய ஒரு கை கலப்புல வந்து ஈடுபட்டிருக்காங்க. குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா, திமுகல இருக்கிற சில அல்லு சில்லுகள் எல்லாம் பாமக எம்எல்ஏவை அடிக்கவே வந்து பாத்தீங்கன்னா முயற்சி எடுத்திருக்கிறானுங்க அந்த இடத்துல. அப்படி இருக்கப்படும் பொழுது காவல் நிலையத்துக்கு தெரிவிக்கப்பட்டு அங்க வந்து காவலர்கள்லாம் வந்து அந்த விஷயத்தை தடுத்து நிறுத்தி பிற்பாடு வந்து பாத்தீங்கன்னா பாமக எம்எல்ஏ அவர்களே வந்து அடிக்கல் நாட்டிட்டோம். அதற்கு பிற்பாடு வந்து இதற்கான முன்னெடுப்புகளை நான் தான் செஞ்சிருக்கேன், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இருந்து இன்னைக்கு வரைக்கும் இங்க உயர்நிலை பள்ளி வருவதற்கான அனைத்து சாத்தியக்கூறுகளையும் நான் மட்டுமே வந்து பாத்தீங்கன்னா உருவாக்கியிருக்கேன். ஆனா இங்க இருக்கிற வந்து பாத்தீங்கன்னா திமுக கும்பல் என்னை வந்து அடிக்க வருவதெல்லாம் இதெல்லாம் சரியானது கிடையாது அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்லியிருக்கிறாரு. அதற்கு பிற்பாடு வந்து பாத்தீங்கன்னா அந்த ஊர் மக்களே வந்து இங்க பாருங்க ரோடு எப்படி இருக்குது, இங்க எப்படி இருக்கு பாருங்க, இப்படி எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இருக்கப்படும் பொழுது நீங்க ஒரு எம்எல்ஏ அதெல்லாம் நீங்க செஞ்சு கொடுக்கணுமா இல்லையா அப்படின்னு கேட்கும்போது எம்எல்ஏ அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா உயர்நிலை பள்ளிக்கு வந்து நான் அடிக்கல் நாட்டு விழா வந்ததுக்கே வந்து இவர்கள் எல்லாம் பிரச்சனை பண்றாங்க, அந்த பிரச்சனையை முதல்ல வந்து பாத்தீங்கன்னா அவங்க கிட்ட போய் சொல்லுங்க, இல்ல அப்படின்னா வந்து பாத்தீங்கன்னா என்னால எதுவும் செய்ய முடியாது, நல்லது செய்யணும் அப்படின்னாவே வந்து பாத்தீங்கன்னா இவங்க ஏத்துக்க மாட்டேங்கிறாங்க, போய் போய் முதல்ல அவங்க கிட்ட சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு பாமக எம்எல்ஏ அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா சொல்லிட்டு கிளம்பிடுறாரு. இந்த முழு செய்தியை வந்து பாத்தீங்கன்னா நீங்க அனைவருமே வந்து பாருங்க. காணொலியோட இறுதியில வந்து பாத்தீங்கன்னா சேர்க்கிறேன். சேர்த்த பின்னாடி வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு வன்னியர்களுமே குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா சேலம் பகுதியில இருக்கிறவங்க எல்லாம் பாருங்க, இங்க இருக்கிற திமுகவுடைய அட்டூழியமும் திமுகவுடைய அராஜகமும் எந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா வளர்ந்துட்டு இருக்கு அப்படின்றத ஒட்டுமொத்த மக்களுமே புரிஞ்சுக்கணும். குறிப்பா ஒரு எம்எல்ஏ அவர்களுக்கே இவ்வளவு மிரட்டல்களும் இவ்வளவு உருட்டல்களும் வருது அப்படின்னா சாதாரண மக்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இவர்கள் எல்லாம் என்ன மாதிரியான பாதுகாப்பை கொடுப்பாங்க அப்படின்றத வந்து பாத்தீங்கன்னா நீங்க புரிஞ்சுக்கணும். புரியுதுங்களா? ஒரு முதலமைச்சரா வந்திருக்கிறார் அப்படின்னா அவரு திமுகன்ற ஒரு கட்சிக்கு மட்டுமே வந்து பாத்தீங்கன்னா உட்பட்டவர் கிடையாது, அனைத்து மக்களுக்கும் உட்பட்டவர் தான் முதலமைச்சர். அவர் ஒரு விஷயத்தை வந்து பாத்தீங்கன்னா எம்எல்ஏக்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா கொடுத்திருக்கிறாரு. என்ன அப்படின்னா, சட்டமன்ற கூட்டத்தொடர் நடக்க போது உங்க தொகுதிகள்ல வந்து பாத்தீங்கன்னா என்னென்ன பிரச்சனைகள் இருக்கோ அந்த பிரச்சனைகள் எல்லாம் பத்து பிரச்சனைகளை எங்கிட்ட என்ன வந்து சொல்லுங்க, நானும் வந்து பாத்தீங்கன்னா அதை சரி பண்றதுக்கான எல்லா வேலைகளும் செய்யறேன் அப்படின்னு அனைத்து தொகுதி எம்எல்ஏக்களுக்கும் வந்து பாத்தீங்கன்னா சொல்லப்பட்டிருக்கு. அதன் அடிப்படையில தான் பாமக MLA அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா இந்த முயற்சியை எடுத்திருக்கிறாங்க. அந்த முயற்சியை கூட வந்து பாத்தீங்கன்னா அங்க இருக்கிற திமுக கும்பல் வந்து பாத்தீங்கன்னா எதிர்க்குது. அங்க இருக்கிற மக்களுக்கும் அங்க இருக்கிற படிக்கிற பசங்களுக்கும் எந்த ஒரு நல்லதும் நடக்கக்கூடாது, அப்படி நடந்தா அதற்கு நாங்க தான் காரணம் அப்படின்னு ஸ்டிக்கர் ஒட்டுறாங்க அப்படின்னா உழைச்சவன் எவனோ ஸ்டிக்கர் மட்டும் நாங்க ஓட்டுவோம் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா இப்படியாப்பட்ட ஒரு அரசியலை செய்யறதெல்லாம் ஒட்டுமொத்த மக்களுமே தெள்ள தெளிவாக புரிந்து கொள்ளணும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல திமுகன்ற ஒரு அராஜக இந்த கட்சியோ இவர்களுடைய விஷயமோ தமிழகத்திலிருந்து துடைத்து எரியப்படணும் அப்படின்னு அனைத்து மக்களுமே வந்து புரிஞ்சுக்கணும். குறிப்பாக வன்னிய மக்கள் வந்து பாத்தீங்கன்னா புரிந்து கொள்ளணும் அப்படின்னு இந்த காணொலி மூலமாக விமலவர்மன் சொல்லிக்க கடமை பட்டிருக்க.
சேலம் மேற்கு சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட முத்துநாயக்கன்பட்டி பகுதியில் புதிய பள்ளி கட்டுவதற்கான அடிக்கல் நாட்டு விழா மற்றும் பூமி பூஜை போடும் விழா வந்து நடைபெற்று வந்தது. இதில் வந்து கலந்து கொள்வதற்காக சேலம் மேற்கு சட்டமன்ற உறுப்பினர் அருள் வந்து நேரடியாக வருகை தந்த நிலையில் வந்து திமுக கொண்டு வந்த திட்டத்தில் எதற்கு கலந்து கொள்ள வருகிறார் என்று கூறி கடு கடுமையாக தாக்க முயன்றதாகவும், குறிப்பாக சட்டையை பிடித்து கைகலப்பில் ஈடு ஈடுபட்டதாக கூறி பாமக சட்டமன்ற உறுப்பினர் வந்து வாக்குவாதத்தில் ஈடுபட்ட நிலையில் வந்து பெரும் பரபரப்பு ஏற்பட்டது.
ஆ இருங்க, வேணாம், எந்திரி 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 எந்திரி. நானே அமைச்சிட விடு, நானே அமைக்கிற விட ரெண்டு நிமிஷம். ஏன்னா நீ ஓவரா ஓவரா சீன் போடுறீங்க. சாமி கும்பிடு, எல்லாம் சாமி கும்பிடுங்கப்பா, எல்லாம் சாமி கும்பிடுங்க, எல்லாம் சாமி கும்பிடு, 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 சாமி கும்பிடு.
முத்துநாயகம்பட்டி பாலகோட்டப்பட்டியில ஒரு பள்ளி ஒரு ஒரு பள்ளி இருக்குது. நாங்க வந்து தேர்தல் முடிஞ்ச பிறகு மக்களை சந்தி நன்றி சொல்றதுக்காக வர்றோம். வரும்பொழுது இந்த குழந்தைங்க எல்லாம் பார்க்குறோம். பார்க்கும் பொழுது என்ன சொன்னா, நம்ம அங்க இருக்கிற ஊராட்சி மன்ற தலைவர் அண்ணா ராஜா அண்ணன், மற்ற இங்க இருக்கிற பொறுப்பாளர் துணைத் தலைவர், அங்க இருக்கிற மற்ற எல்லா பொறுப்பாளர்களும் என்ன சொல்றாங்க, வாங்க போலான்னு கூட்டு போறாங்க. அந்த ஸ்கூலுக்குள்ள போனா அங்கேயே ஆரம்ப சுகா எப்படின்னா பாலர் பள்ளி. எப்பா கொஞ்சம் இருக்கு சொல்லுப்பா, கொஞ்சம் இருக்கு சொல்லுப்பா சார், சார் கொஞ்சம் போக சொல்லி நான் பேட்டி கொடுத்துட்டு வந்துருவேன். இப்ப அதான் சாப்பிட்டா. இப்ப மூணு ஆண்டுகளுக்கு முன்பு அங்க ஒரே இடத்துல அரசு ஆரம்ப சுகாதாரம் எப்படின்னா சத்துணவு மையம், துவக்கப்பள்ளி, நடுநிலைப்பள்ளி, உயர்நிலைப்பள்ளி எல்லாமே அங்க இருக்குது. பத்தாவது வரைக்கும் இருக்குது, எட்டாவது வரைக்கும் இருக்குது. இப்ப இதுல பத்தாவது வரைக்கும் இருக்குது. இது நாலு பள்ளியும் ஒரே இடத்துல இருக்குதுன்னு சொல்லிட்டு சின்ன காம்பவுண்ட் இருக்குன்னு சொல்லிட்டு அன்னையில இருந்து முயற்சி எடுக்க ஆரம்பிச்சேன். முயற்சி எடுக்க ஆரம்பிச்சு முதல் கடிதம் நம்முடைய எப்படின்னா நம்ம அன்றைக்கு இது எப்படின்னா அவங்க என்ன சொல்றாங்கன்னா, பள்ளி கல்வித்துறையை போய் அப்ரோச் பண்ணேன். எங்களுக்கு இடம் இல்லை, இடம் வாங்கினா கட்டி கொடுங்கன்றாங்க. அப்ப என்ன பண்ண, இருபத்தி ரெண்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு வட்டாட்சியருக்கும் முதன்மை கல்வி அலுவலருக்கும் கலெக்டருக்கும் மனு கொடுக்குறேன். அன்னைக்கு கார்மேகம் சார் இருந்தாரு. மனு கொடுக்கும் பொழுது அவர் அதுக்கான முயற்சியை பூர்வ முதல் முயற்சியை எடுக்க ஆரம்பிச்சாரு. அப்புறம் தொடர்ந்து பாத்தீங்கன்னா நாம பாரு பன்னெண்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு தமிழ்நாடு முதலமைச்சரை அவரை நேராக போய் பார்க்கிறோம். பார்த்து இந்த மாதிரி எல்லாம் எப்பா உங்ககிட்ட ஒரு ரெக்வஸ்ட் கொடுக்க போறோம், ஒரு ஒரு உங்களுக்கு சர்க்குலர் அனுப்புறோம், தீர்க்கப்படாத பிரச்சனைகளை தொகுதியில் பத்து பிரச்சனை கொடுன்னு சொல்லி கேட்க போறோம், அது கொடுன்னு சொன்னாரு. அப்ப கேட்டோடனே அதுக்கு முதல் முதலில் பத்து கோரிக்கை கொடுக்கறதுல பாருங்க, அரசு உயர்நிலைப்பள்ளி சேலம் ஏற்காடு ஒன்றியத்தில் இருக்கிற கொண்டப்பநாயகம்பட்டி அரசு பள்ளிக்கும், ஏன்னா மற்ற பள்ளி எஜுகேஷன் மட்டும் சொல்றேன், முத்துநாயகம்பட்டி இருக்கிற பாலக்கோட்டப்பட்டி உயர்நிலைப் பள்ளியும் தரம் உயர்த்தணும், இடம் வேணும், நிதி வழங்கணும்னு சொல்லிட்டு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கிட்ட கொடுக்குறேன். என்னைக்கு பன்னெண்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு. இது எல்லாமே இருக்குது. அதுக்கு பிறகு மாவட்ட ஆட்சித்தலைவர் இருக்கிற கார்மேகம் அவர்களிடத்துல பல முறை போய் நான் வேண்டுகோள் வைக்கிறேன், பல முறை வேண்டுகோள் வைக்கிறேன். அவர் என்ன சொன்னார், ஒரு கட்டத்தில் வல்லமுனைப்பன் இங்க ஒரு வட்டாட்சியர் இருந்தார். அந்த வட்டாட்சியரோட சேர்ந்து அன்றைக்கு இருந்த சப் கலெக்டர், மேட்டு சப் கலெக்டர் வர சொல்லி எங்களுக்கு வந்து இந்த மாதிரி பேச சொல்றாரு.
பேச சொல்றாங்க. பேசிட்டு நாம் வந்து இங்க நேரடியாக வந்து ஆய்வு பண்றோம். இந்த பகுதி மக்கள்கிட்ட ரெண்டு கோரிக்கை இருக்குது. ரெண்டு இடத்துல இங்க ஒண்ணு இருக்குது, ஏரிக்கரைக்கு ஒன்று, ரெண்டு இடத்துல ப- பள்ளி வைக்கணும்னு சொல்றாங்க. ரெண்டையும் மாத்தி மாத்தி வைக்கும்போது அந்த மக்கள்கிட்டே விட்டேன். இந்த இடம் தான், அது மாதிரி அங்க ஒன்றரை ஏக்கர் தான் இருக்குது, இங்க நாலு ஏக்கர்னாங்க. இந்த இடத்த நம்ம எடுத்துக்கிட்டோம். முடிஞ்சுதா? இதெல்லாம் முடிஞ்ச பிறகு இப்ப சட்டமன்றத்தில் புக்குங்க, சட்டமன்றத்தில் நடந்து முடிந்த சட்டமன்ற கூட்டத்தொடரில் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களும் துணை முதலமைச்சர் அவர்களும் எனக்கு ஒரு புத்தகம் கொடுக்குறாங்க. எங்க சட்டமன்ற வளாகத்துக்குள்ள பாருங்க, உங்கள் தொகுதி முதலமைச்சர் திட்டத்தில் பெறுதல் யாரு? திரு இரா அருள், மாண்புமிகு உறுப்பினர், சேலம் மேற்கு தொகுதி, சிறப்பு திட்ட செயலாக்கத்துறையில கொடுக்குறாங்க. அதுல கொடுக்கறது என்ன கொடுக்குறாங்கன்னா பாரு, தெளிவா முதலமைச்சர் அதுல சொல்றாரு. சொல்லிட்டு அவருடைய கடிதம் என்னுடைய கடிதம் கொடுத்து இதுல பாரு நிறைவேற்றப்பட்ட பணிகள். அதுல முதல் பணி எனக்கு என்ன கொடுத்துருக்காரு தெரியுமா? பாலகுட்டப்பட்டி அரசு மேல்நிலைப் பள்ளிக்கு நிலம் ஒப்புவித்தல். யாரு கொடுக்கறது? யாரு? நான் போய் எடுத்துக்கல, மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் எனக்கு வழங்குகிறார். நிறைவேற்றப்பட்ட பணியில அதாவது பாலகோட்டப்பட்டி அரசு உயர்நிலைப் பள்ளிக்கு மேல்நிலைப் பள்ளிக்கு நிலம் ஒப்படைப்பு செய்தல், யூடிஎம் நம்பர் ஐடி பத்து முப்பத்தி ஏழு, செயலாக்கம் துறை, வருவாய் பேரிடர் மேலாண்மை துறை, பணி எடுக்கப்பட்ட ஆண்டு இருபத்தி மூணு இருபத்தி நாலு இருபத்தி மூணு இருபத்தி நாலு. நான் எதுக்காக சொல்றேன்னா, இதுக்கு பிறகு தொடர்ந்து ஆட்சியாளர்கிட்ட நம்ம கல்வித்துறை அதிகாரிகிட்ட தொடர்ந்து பேசுறோம். நபார்டுல நாலரை கோடி ரூபாய் பணம் வாங்கிட்டு வரோம். நான் எதுக்காக சொல்றேன்னா எதுக்காக நான் சொல்றேன்னா இது முழுக்க முழுக்க நாங்கள் முயற்சி எடுத்து இந்த பள்ளியை கொண்டு வருகிறோம். நேரலையில பாக்குறவங்களாகட்டும் தொலைக்காட்சியில பாக்குறவங்களாகட்டும் சொல்றோம், முழுக்க முழுக்க இந்த பள்ளி வருவதற்கு அனைத்து முயற்சிகளும் என்னுடைய தலைமையிலான அனைத்து கட்சியை சேர்ந்தவங்களும் எடுக்கிறோம். இதுல கட்சி பாகுபாடு கிடையாது. எம்எல்ஏ என்ற அடிப்படையில் நான் எடுக்கிறேன். ஸ்கூல் கட்டலாம் வேண்டாமா தலைவா?
இல்ல, இவ்வளவு தூரம் இவ்வளவு எல்லாம் ஒத்துமையா பண்ணலாம்னு நம்ம எவ்வளவு பண்ணோம், நாங்க விட்டு பிடிச்சோம்.
இரு, அவங்க ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க, நான் என்ன பண்றேன்?
சார் இவ்வளோ பண்றீங்க சார். நம்ம ஊர் ரோட்டை பார்த்தீங்களா சார்? நான் உங்களுக்கெல்லாம் வந்து எவ்வளோ இல்லைங்க சார், நீங்க
அதான் அதான் அவங்கள்ட்ட சொல்லுங்களேன். இல்ல அதான் அவங்கள்ட்ட சொல்லுங்களேன், அதான் அவங்கள்ட்ட சொல்லுங்களேன். நான் தான் எதை சொன்னாலும் சரி விட மாட்டேங்கிறாங்க.
ஸ்கூல் வந்து ரொம்ப
ஏய், எதை செஞ்சா விட மாட்டேங்கிறாங்க.
அங்க அவங்கிட்ட பேசுப்பா.
ஏப்பா எதை செஞ்சா விட மாட்டேங்கிறாங்க, விட மாட்டேங்கிறாங்க.
விட மாட்டேங்கிறாங்க, அது பேச மாட்டேங்கிறாங்க.
செஞ்சா ஏப்பா செஞ்சா விட மாட்டேங்கிறாங்க.
சரி, இந்த முறை தடுத்தாங்களா?
செய்யவும் ஏய் நீ சரி, நீ வந்து கேட்கலாம்ல, இல்ல நீ வந்து கேட்கலாம்ல, அது ரோட்டை போடுறான் அப்படி கேட்கலாம்ல.
அது கேட்கலாம்ல. நம்ம எவ்வளவு தடுத்தாங்க, அது கேட்கலாம்ல.
திமுக
நம்ம நீங்க எப்படி சார் இந்த ரோடுங்க சார்?
இருப்பா, நம்ம எம்எல்ஏ தான் ஸ்கூலை கொண்டு வந்தேன்.
புரியுதுப்பா, அது கேட்கலாம்ல. ஏப்பா ஒண்ணு செய்யற தடுக்கிறீங்க கேட்கலாம்ல.
நம்ம எம்எல்ஏ ஸ்கூலை கொண்டு வந்தேன்.
ஆபீஸுக்கு மனு கொடு, பண்ணி கொடுப்போம், பண்ணி கொடுக்கலாம் சொல்றாரு.
ஆ. சுத்தமான பள்ளி பையன், சுத்தமான பள்ளி பையன்.